வணக்கம். ஜனனி சென்ம சவிக்கியமாம் பத்தனி ஒரு சம்பந்தமாம் பதை ஒரு புண்ணிய நாம் லிக்கீரே திமும். ஹரியோம் நம பகவதேகாளி பத்ரகாளி ராராவாவா அட்டம் பேதம் கொடுக்கப்பட்டு சிவாயமே. குருவாய் வருவாய் அல்வாய் கவனை போக்கி. குரு பயிற்சியை பற்றி சிம்மராசிக்கு பேச போகிறோம். சிம்மராசிக்கு இது வரைக்கும் 10ல் இருந்த குரு இப்போ 11ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார், லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறார். புதையல் யோக ஜாதகம்னு பேர். இது வரைக்கும் தொழில் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ நிறையா சிக்கல்களையும் சந்திச்சுட்டு இருந்தோம். 10ல் குரு இருந்தால் பதவியே பறிவோம்பா, பதவி டிரான்ஸ்லேஷன், இடப்பயிற்சி, இடமாற்றம் இதெல்லாம் நடக்குது இந்த சிம்மராசிக்கு. இப்போ என்னென்னா இந்த சிம்மராசிக்கு 11ல் குரு வந்து ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை தரப்போகுது. 11ல் குரு உட்காந்து 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தை குரு பார்க்குதுங்க. வீரம், வெற்றி, விபரீதமான தைரியத்தை கொடுத்து எதுலேயும் ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், புத்திரபாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம் மூலம் சொல்லக்கூடிய இடத்த குரு பார்க்குது. 5ஆம் இடம் ஒரு ஜாதகத்தில் குரு பார்த்தாலே சகல தோஷங்கள் நிவர்த்தியாகி ஹாப்பி ஆகிதான் ஒரு விஷயம். 7ஆம் இடம் திருமணம், 7ஆம் இடம் திருமணம், தொழில், தொழில் ரீதியான மனைவி கணவன் மனைவி பிரச்சனைகள் உருவாகிட்டு இருந்தது, அது கல்யாணம் வைக்காதவர்களுக்கு இந்த கல்யாணம் ஆகும். அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி, அதாவது சின்ன வயசு பசங்கன்னா 3 தைரியம், ஸ்போர்ட்ஸ், எஜுகேஷன் அந்த மாதிரி லைன்லெல்லாம் பெரிய லெவலில் போவாங்க. 5ங்கிறது பூர்வ புண்ணியம், 7ங்கிறது கலஸ்திரம். இந்த 3 இடம் குரு பார்க்கறது இந்த 1 இயர் இந்த 3 இடத்துலையுமே மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதக ரீதியாக அமைப்பு இருக்குது. கோச்சார ரீதியாக குரு வந்து சிம்மராசிக்கு நல்ல யோகத்தை செய்யுமே தவிர பாதகத்தை செய்யாது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.